எக்கோ நாமெல்லாம் வந்துட்டோம், இன்னும் இந்த சரோஜாக்கா மட்டும் ஒன்னும் காணவே காணோம்.
ஏ சின்ன பொண்ணு, பஸ் வேற உள்ள போயிடுச்சு. அவ எங்கடி? ஒரு குரல் குடுறியா அவள? நம்ம ஊருக்கு என்ன பஸ் அடிக்கடியா வருது? ஒரு நாளைக்கு 2 சிங்கிள் தான் வருது. கூப்பிடுறியா அவள? ஒரு குரல் விடு.
ஓ சரோஜாக்கா, சரோஜாக்கா சீக்கிரம் வாங்க, பஸ் உள்ள போயிருக்குது, ஓடியாங்க ஓடியாங்க.
எப்ப பார்த்தாலும் இந்த சரோஜாக்கு மட்டும் அது எங்க இருந்து லேட் ஆகுமோ தெரியல.
வசந்தி, நான் நேத்தே சொன்னேன் அதுக்கு சந்தைக்கு போகணும், காலையிலே போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு. இந்த சரோஜா எங்கன்னா வருதா பாரு, எவ்வளவு டைம் ஆகுது, நம்ம அதுக்காக இந்த வெயில்ல நின்னு கிடக்குறோம்.
ஏடி சின்ன பொண்ணு, என்ன பஸ் உள்ள போய்க்குதா?
பின்ன பஸ் போய் 10 நிமிஷம் ஆகுது, இதான் வர்ற நேரம். சீக்கிரம் வந்து நின்னா தானே அங்கே கையை காட்டி அங்கே ஏறி போயிடலாம்.
ஏண்டி இப்ப பஸ் போச்சுன்னா டீ குடிக்கிறதுக்கு அது பண்றதுக்கு இது பண்றதுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகும். 10 நிமிஷத்துலேயே புர்ருன்னு போய் புர்ருன்னு வந்துடுறாங்க.
ஏக்கா உனக்கு என்ன வேலை? உன்ன மாதிரி தானே நாங்களும் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வரோம், என்னதான் வேலை செய்யறோம், உனக்கு இவ்வளவு நேரம் ஆகுது.
ஏன்டி சின்ன பொண்ணு, என் மாமியா கேள்வி என்கிட்ட போட்டி போட்டு நீ இருக்கிற வேலையெல்லாம் என் தலையிலேயே கட்டிடுறாடி. கூட மாட ஒத்தாசு கூட பண்ண மாட்டா பாத்துக்க.
ஏடி சரோஜா, நானே 2 பசங்களை வச்சு ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டு சாப்பாடுலாம் கட்டி கொடுத்துட்டு மதியம் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு இதே தான் ஓடியாரனே. உனக்கு வர்றதுக்கு இவ்வளோ லேட்டு.
சரி சரி வாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிப்போம்.
என்னடி நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்து நின்னு கிடக்கோம், என்ன பஸ்ஸே காணல?
இவதான் சரோஜாக்கா சரோஜாக்கான்னு ஏழை விட்டுக்கிட்டு இருந்தா. எங்கடி பஸ்ஸை காணா? பஸ் எங்க?
டவுன் பஸ்னா முன்ன பின்ன வரதான் செய்யும், அது நான் டொயின்னு வந்து நிக்கும்.
டேய் பஸ் வருது போல, ஓரம் வாங்கடி ஓரம் வாங்கடி, எங்கன்னா இடிச்சு தள்ளின்னு போயிட போறோம், ஓரம் வாங்க.
பஸ் வந்துச்சு, கையை காட்டுங்கடி, கையை காட்டுங்க. அப்பதான் நிறுத்தம், இல்ல போய்க்கிட்டே இருப்பா. கையை காட்டுங்க.
நிறுத்துங்க. ஏமா ஓரமா நில்லுங்கம்மா, வழியில வந்து இப்படி நின்ட்டா பஸ் எப்படி போறது சொல்லு. நிறைய எல்லாரும் கும்பலா வந்து பஸ்ஸுக்கு முன்னாடி விழுந்துருப்பீங்க பாத்துக்க. இலவச பேருந்து இல்ல, அதான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டோம். வந்து பஸ்ல ஏறுங்கம்மா எல்லாரும்.
என்னடி கண்டக்டர் ரொம்ப ஓவரா பேசுறாரு.
நிக்கலையாக்கா, மொத பஸ்ல ஏறலாம், அப்புறம் உள்ள போய் கண்டக்டர் என்னன்னு கவனிக்கலாம். ஏறுங்க.
அட நம்ம ராதிகா.
இங்க என்ன அவ கொரட்டை வீட்டுல தூங்கி இருக்கா?
எழுப்புடி அவள, நாம நிக்க அவ மட்டும் உட்கார்ந்து தூங்கின்னு இருக்கா. எழுப்பு.
ஏமா எல்லாரும் எதுக்குமா நிக்கிறீங்க? சீட்டு தான் இருக்குல்ல, உட்காருங்க. கண்டக்டர்னே அங்க உட்கார்ந்து இருக்கிறது என் ஃப்ரெண்டு, அவ கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. என்ன ஏன்னு விசாரிச்சுட்டு அப்புறம் நாங்க உட்கார்றோம். ஏமா விசாரிக்கிற நேரமாமா இது? முத சீட்ல உட்காருங்கம்மா, எங்கன்னா கீழே கீழே வீந்து தொலைக்க போறீங்க.
ஏண்டி இழுவே இழுவே.
ஏக்கோ என்னக்கா ஏதோ தொட்டு தொட்டு எழுப்பின்னு இருக்கிறீங்க, ரெண்டு போடு போடுங்கக்கா, அப்பதான் அவ எழுந்திருப்பா.
நல்லா விசாரமா காத்து வாங்கி தூக்கிட்டு வராமா அவ. எம்மா எக்கோ ஏங்க என்ன கொட்டுனீங்க? நான் கொட்டல இழுவே, நீ படுத்துட்டு கிடந்தியா, உன்னை தட்டி தட்டி எழுப்புன. எனக்கு தெரியாதா தலையில கொட்டுறதுக்கும் தட்டி விடுறதுக்கும்? சரிடி ராதிகா, இப்ப நீ எங்க போற, எங்க இருந்து வார?
ஹாய் இழுவே, எங்க போயிட்டு இருக்க?
நம்ம ஊருக்கு தான் போயின்னு இருக்கேன். என்ன நம்ம ஊருக்கா? நாங்களும் நம்ம ஊர்ல இருந்தா ஏறணும். 2 ஊர் 3 ஊர் தள்ளி போயின்னு இருக்குது பஸ். என்ன அப்படியா? நான் கூட நம்ம ஊர்ல தான் இறங்கணும்னு நினைச்சேன்ல, இப்ப என்ன பண்றது? பஸ் திண்டிவனம் நோக்கி போயின்னு இருக்குது. போய் வர பஸ்ல வேணா வா. என்னது திண்டிவனம் போகுதா? ஆமா, நீங்களாம் எங்க போறீங்க?
இன்னைக்கு சண்டே இல்ல, அதான் நாங்க எல்லாம் சந்தைக்கு போறோம்.
என்ன சண்டைக்கு போறீங்களா? சண்டை இல்ல இழுவ, சந்தை சந்தை, காய்கறி வாங்க சந்தைக்கு போறோம்.
சரி சரி வாங்க, காலெல்லாம் வலிக்கு உக்காந்துக்கிட்டு பேசலாம். சரி நீ வாயா இழுவ, சந்தைக்கு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வருவ.
காயெல்லாம் வீட்டுல கிடக்கு சின்ன பொண்ணு. ஆனா சரி என்ன பண்றது, பஸ் போய் திரும்புறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். சரி உங்க கூடியாவது நாங்க பேராக்கா வரேன்.
வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. ஒரு கூறு 20, ஒரு கூறு 20, ஒரு கூறு 20. ஃப்ரெஷ்ஷான காய்மா, நல்ல காய், ஃப்ரெஷ்ஷா இருக்கும். வாங்க வந்து வாங்கிக்கோங்க, சமைச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
அப்பாடா, ஒரு வழியா நம்ம சந்தைக்கு வந்தாச்சு.
சின்ன பொண்ணு அங்க பாருடி, ஒரு கூறு 20 ரூபா 20 ரூபான்னு கூவுறாங்க, வாடி அங்க போவோம்.
ஆமாக்கா, நானும் பார்த்தேன், வாங்க கேப்போம்.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. கூறு 20, கூறு 20. ஃப்ரெஷ்ஷான காய், ஃப்ரெஷ்ஷான காய் வாங்கிட்டு போங்க.
என்னண்ணே கூறு 20 20ன்னு விக்கிறீங்க? அங்கெல்லாம் கூறு 10 10ன்னு விக்கிறாங்க, நீங்க என்ன 20ன்னு விக்கிறீங்க?
ஏமா காய்கறி எல்லாம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குதுன்னு பாருமா. அப்படியே நேரா நான் தோட்டத்துல இருந்து பறிச்சுன்னு வந்து விற்க. அதை போய் நீ கூறு 10 ரூபாய்க்கு கொடுக்க சொல்ற, எப்படிமா கட்டுப்படி ஆகும்?
இங்க பாருங்க கடைக்காரரே, சந்தைக்கு வந்தா கம்மியான விலையில காய்கறி கிடைக்கும், வாங்கிட்டு போலான்னு வந்தோம். ஆனா நீங்க என்னடானா ஒரு கூறு 20 20ன்னு விக்கிறீங்க, கொஞ்சம் குறைச்சு கொடுங்க.
ஏமா இந்த சந்தையில எல்லா இடத்தையுமே நீங்க வேணா போய் பாருங்க, கூறு 20 20ன்னு தான் விக்கிறாங்க. நான் குறைச்சுதாம்மா விக்கிறேன், கம்மியா தான் விக்கிறேன்.
என்னடி சின்ன பொண்ணு, இங்கே வாங்கிடலாமா? 20 ரூபாய்க்கு கொடுக்குறோன்னு சொல்றாங்க, எல்லா இடத்தையும் கூறு 20 ரூபா தான் விக்கிறாங்களா?
அடியே வசந்தி இரு, இங்க மட்டுமா கடை இருக்குது? எத்தனை வியாபாரிங்க இருக்கிறாங்க, எல்லா இடத்தையும் போய் சுத்தி பார்த்துட்டு வந்து பார்ப்போம்.
ஆமா ஆமா, வேற எங்கன்னா கூறு பத்து விக்காமல போயிடுவாங்க, அங்க போய் வாங்குவோம் போங்க.
ஏமா அந்த அம்மா தான் வாங்குறேன்னு சொல்லுது இல்ல, இங்கேயே வாங்க வேண்டியதானே, அப்புறம் ஏமா என் பொழப்ப கெடுக்குறீங்க?
நீங்க என்ன சும்மாவா காய்கறி குடுக்குறீங்க? நாங்க காசு கொடுத்து தானே வாங்குறோம். வாங்க எல்லாரும் போவோம்.
போங்கம்மா போங்க, நீங்க எங்க போனாலும் இங்க தான் வரணும். இதை விட எல்லா இடத்தையும் விலை ஜாஸ்தி தான், போய் பார்த்தா தான் தெரியும் நீங்க.
என்னடி அந்த ஆளு வேற கோவப்படுறாரு, இங்கே வாங்கிக்கலாமா?
வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. எங்களது கடையில் வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், பாவக்காய், நெல்லிக்காய், மாங்காய், பச்சை மிளகாய், எல்லா காய்கறிகளும் இங்க இருக்குது. வாங்கம்மா வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. குறைஞ்ச விலை, மலிவான விலை.
ஏக்கா அணுகலையேக்கா, எல்லா காய்கறியும் ஒரே கடையிலே கிடைக்குது. இங்க பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குதுன்னு சொல்லிட்டு பச்சை பச்சேர்னு இருக்குது. வாங்க இங்கேயே கேட்போம்.
என்ன பண்ண, ஆமாண்டி, குறைஞ்ச விலையா மலிவான விலையா, வாடி இங்கே கேட்போம்.
காய்கறி கடைக்காரனே, தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒரு கிலோ எவ்வளோ?
ஏமா தக்காளி ஒரு கிலோ 100 ரூபாய், வெங்காயம் ஒரு கிலோ 80 ரூபாய், கத்திரிக்காய் ஒரு கிலோ 120 ரூபாய், வெண்டைக்காய் ஒரு கிலோ 150 ரூபாய், முட்டைகோஸ் ஒண்ணு வந்து 50 ரூபாய்.
ஏண்டி சந்தைக்கு போனா சந்தையில கம்மியா கிடைக்கும் தான் வந்தோம். நான் எடுத்துட்டு வந்து 200 300 தான். இதை வச்சு நான் எப்படி 100 200 300ன்னு வாங்க முடியும்? ஆஹா, இதெல்லாம் ஒண்ணும் சுத்தப்படாது. நம்ம முத கேட்ட கடையிலேயே கம்மியா தான் சொன்னாங்க, கூறு 20 ரூபாய் நாங்க. பேசாத வாங்க, நம்ம முத பார்த்த கடையிலேயே போய் வாங்கிக்கலாம், அங்கேயே குறைவா தான் இருக்கு. ஆமா ஆமா, நடங்க போலாம்.
தக்காளி எத்தனை கிலோ வேணும்?
எங்க கிலோ கணக்கு வேணாம், ஒண்ணும் வேணாம். அங்கங்க கூறு 10 கூறு 20ன்னு விக்கிறாங்க. நீங்க என்னடானா தக்காளி ஒரு கிலோ 100 ரூபான்னு விக்கிறீங்க. அக்கா வாங்கக்கா போவோம். இந்த ஆள் என்னடானா தங்க விலையே விக்கிறான்.
ஆமாடி சின்ன பொண்ணு, இப்படி எல்லாம் வாங்கினா ஒண்ணும் கட்டுப்படாது, வா போவோம்.
நீங்க எங்க போனாலும் இதே விலைத்தாமா விற்பாங்க. அங்கங்க விலைவாசி ஏறி போச்சு. அடிக்கிற வெயில்ல காயெல்லாம் காஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சுதான் நாங்க வியாபாரம் பண்ணிட்டு கிடக்கோம்.
ஆமா ஆமா, பொல்லாத வியாபாரம். போயா நீயும் உன் காய்கறியும். 100 ரூபாய் எல்லாமே தக்காளி 100 ரூபாய். கடைக்காரரே இந்தாங்க, இதுலயும் காய்கறியே கூறு 20ன்னு போடுங்க.
ஏமா நான் தான் சொன்னேனே, எங்க போனாலும் எங்க வந்தாலும் இங்க தான் வரணும்ட்டு. பாத்தியா, சொன்ன மாதிரியே வந்துட்டீங்க.
அக்கோ என்னக்கா விட்டுப்புட்டு வந்துட்டீங்க?
போடி சின்ன பொண்ணு, உன் கூட வாங்கினா இந்த காலத்துக்கு காய்கறி வாங்க பழகுது.
ஏனே எங்களுக்கும் கூறு 20ன்னு காய்கறி போடுங்க.
இல்லம்மா, உனக்கு மட்டும் நான் போட மாட்டேன். என்கிட்ட இருந்த கஸ்டமரை நீ கூட்டிட்டு போனல்ல.
என்ன எனக்கும் போடுங்கண்ணே.
இல்லம்மா, நீங்க ரெண்டு பேர் தானே கூட்டிட்டு போனீங்க, உங்க ரெண்டு பேருக்குமே கிடையாது.
என்ன கோச்சுக்காதீங்கண்ணே, நாங்க இதுக்கப்புறம் சந்தைக்கு வந்தா உங்க கடையில தான் வாங்குவோம். கோச்சுக்காத, நீங்க அவங்களுக்கும் போடுங்க.
சரிம்மா, நான் உங்களுக்காக பார்த்து போடுறேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க.
சரி சரிண்ணே, சரி சரி. நாங்க காசு சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
சரிம்மா, சரியாதான் இருக்கு.
சரி, எல்லாரும் காய்கறி வாங்கிட்டீங்களா? கிளம்புவோமா? இந்த பஸ்ஸை விட்டா அதோட நடந்து தான் போகணும். வாங்க சீக்கிரமா போவோம். அப்பாடா, ஒரு வழியா நம்ம சந்தைக்கு போய் வீடு திரும்பியாச்சு. சின்ன பொண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடு.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hi Sudha, hi Revathi, hi Sivakami, hi Sai Ganesh, hi Kalpana, hi Surya Prakash, hi Thaneeswara, hi Sivakumar, hi Dhanalakshmi, hi Mariyayi, hi Thangavel, hi Vicky, hi Vaishali, hi Sridhar, hi Padmapriya. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
சொந்தங்களே, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க.
யார் யார் பேர் வரலையோ மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.